ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to AgasmaHealthCare. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருவள்ளுவர் நாயனார் எழுதிய அவரோட சுயசரிதை ஞான வெட்டியானில் மொத்தம் 1500 பாட்டு இருக்குது. அதோட காப்பு பாடல் பற்றி தான் இனி நம்ம வந்து பார்க்க போகிறோம். காப்பு பாடல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாட்டு தான் எப்பவுமே காப்பு பாட்டு. அதாவது காப்பு பாடல் நான் என்னன்னு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இப்போ இன்னொரு தடவை சொல்கிறேன், கேளுங்க. காப்பு பாடல்னா என்னன்னா, ஒரு சித்தரோ இல்லை ஒரு முனிவரோ யாரோ ஒரு மனிதன் வந்து ஒரு பாடல் எழுதுறாங்கன்னா அதுக்கு வந்து முதல் கண், அதாவது முதலாக வந்து இந்த கடவுள்கள்லாம் இந்த நூலுக்கு வந்து காப்பாக இருந்து இந்த நூலை வந்து சிறப்பாக நான் எழுதி முடிக்க அவங்க தான் துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் வந்து முதல் காப்பு பாடல் எழுதுவாங்க. இந்த காப்பு பாடலில் திருவள்ளுவர் என்னென்னா எந்தெந்த கடவுளை வந்து போற்றுறாரு, எந்தெந்த கடவுளை வணங்குறாருன்றதை பற்றி நம்ம அந்த பாடல் படித்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஞான வெட்டியான் 1500லேருந்து காப்பு பாடல் படிக்கிறேன், கேளுங்க. அண்டபிண்டம் நிறைந்து நின்ற அயன்மால் போற்றி, அகண்ட பரிபூரணத்தின் அருளே போற்றி, மண்டலம் சுழவி மதி சுடரே போற்றி, மதுரை தமிழ் ஓதுமெங்கள் அகத்தியனே போற்றி, எண்டிசையும் புகழுமந்தன் குருவே போற்றி, இடைகலையும் சுழுமுனையும் கமலம் போற்றி, குண்டலினிக்குள் அமர்ந்த விநாயகனே போற்றி, குகமணியின் தாளினை போற்றி போற்றி. இதுதான் அந்த பாடலை. இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், கேளுங்க. அண்டபிண்டம் நிறைந்து நின்ற அயன்மால் போற்றின்னு, அண்டம்னா உலகம், பிண்டம்னா உடல், எங்கும் நிறைந்து நின்ற அயன்மால் இருவரும் போற்றி அப்படின்னு சொல்றாரு. தென் அகண்டபரி பூரணத்தின் அருளை போற்றி, இந்த அண்டம் ஃபுல்லாக பரவி இருக்கின்ற அந்த பூரணத்தின் அருளே போற்றி போற்றி, உங்களை நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்றாரு. தென் மண்டலம் சூழ் ரவிமதி சுடரே போற்றினா, இந்த மண்டலம் உலகம் பிரபஞ்சம் எல்லாம் சூழ்ந்திருக்கின்ற ரவிமதி சூரியன் சந்திரன் இருவரும் போற்றி அப்படின்னு சொல்றாரு. தென் மதுரை தமிழ் ஓதும் அகத்தியனே போற்றி. மதுரை தமிழை நமக்கு தந்தவர் வந்து அகத்தியர், தமிழ் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார், அவரும் போற்றின்னு சொல்றாரு. தென் எந்திசையும் புகழும் எந்தன் குருவே போற்றினா, திருவள்ளுவரோட குருவும் அகத்தியர் தான், என்னோட குருவே போற்றி போற்றி அப்படின்னு சொல்றாரு. தென் இடைக்கலையும் சுழுமுனையும் கமலம் போற்றி. இடக்கலை பிங்கலை சுழுமுனை இதெல்லாம் வந்து நாடி, அதாவது வாசியோகம் பயில்றவங்களுக்கு தெரியும் இது. அந்த நாடிகளும் போற்றி போற்றி அப்படின்னு சொல்றாரு. தென் குண்டலிக்குள் அமர்ந்த விநாயகனே போற்றி அப்படின்றாரு. எல்லா கடவுளுக்கும் முதல் கடவுள் விநாயகர்னு இதை வச்சு தான் சொல்கிறாங்க. சித்தர்களும் முதல் கடவுள் விநாயகரையே கும்பிட்றாங்க. குண்டலிக்குள் அமர்ந்த, குண்டலினினா ஒரு சக்தி, அதுக்கு வந்து மூலாதாரத்தில் வந்து குண்டலினி இருக்கும். அது வந்து அதில் வந்து முதல் கடவுளாக இருக்கிறது வந்து விநாயகர், அவரை போற்றி போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. தென் குகமணியின் தாளினை போற்றி போற்றி, குகமணினா முருகர், முருகரோட தாளையும் போற்றி போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த ஞானவெட்டியனோட காப்பு பாடலை. இனிமேல் நம்ம ஒன் பை ஒன்னாக பல இன்னும் நிறைய சித்தர் பாடல்களை பற்றி நம்ம பார்க்கலாம், வீக்லி ஒன்ஸு. ப்ளஸ் இல்லை மெடிசன் பற்றியும் நான் நிறைய சொல்கிறேன் உங்களுக்கு. இனிமேல் சேனலில் கூட தொடர்ந்து வீடியோ வரும், கனெக்ட் ஆகிருங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம், thank you.